நாளைக்கு நம்ம கடைக்கு வரணும்.
ஆ
வியாழக்கிழமையே நல்லா விற்குவாமா.
அதே அதே.
செண்டு பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் செண்டு. நாற்று ஒரு 30,000 நாற்று நட்டுருக்கோம் இந்த வேலி ஃபுல்லாக. ஒரு நாற்று வந்து 2 ரூபா 20 பைசா வருது. இந்த பூ அறுப்புக்கு வந்தால் ஒரு அறுப்புக்கு வந்தது வந்து ஒரு 45 நாள் வரைக்கும் பூ பூக்குது நல்லா. என்ன அந்த நாற்று காசு எடுக்கக்குள்ளேயும் பெரிய போராட்டமாகி போகுது. ஏண்டா 30,000 நாற்றுன்ற மோசம் 60,000 66,000 வருது. இந்த 66,000 கண்ணில் வாங்கக்குள்ளேயும் ஒரு மலையை கடக்கிற மாரி இருக்குது. அவ்வளோத்துக்கு கஷ்டமான முறையில் இருக்குது. ஏண்டா நாற்று விலை தான் 2 ரூபா 20 பைசான்ற மோசம். இந்த நாற்று காசு, உரம் காசு, களை வந்து 3 களை வெட்டணும். பூ வரவங்களையும் 3 களை வெட்டணும், 2 மருந்து அடிக்கணும், உரம் வந்து ஒரு உரம் வைக்கணும், பூ வந்த பின்னாடி ஒரு உரம் வைக்கணும். ஆனால் அந்த பூவை பார்க்குறங்க அப்படியே அழகாக இருக்கும், அவ்வளோ அருமையாக பார்க்க பார்க்க ஒரு அழகாக ஆசையாக இருக்கும். ஒரு சொர்க்கத்தில் இருக்க மாரியே இருக்கும். இந்த பூவை காட்டில் பூ காட்டுக்குள்ள வந்துட்டோம்னா ஒரு சொர்க்கத்துக்குள்ளே நம்ம இருந்தால் எப்படி இருக்குமோ அதேமாரி இருக்கும். நல்லா ஒரு இந்த பாருங்க வண்டு, இயற்கையான முறையில் வண்டு வந்து உட்காந்து அது நறுமணத்தில் பூ எடுக்குது. தேன் குழவி தேன் பூ எடுக்கும். சாப்பிட்டீங்களா? இனிமேல் தானாமா?
ஆ
சாப்பிட்டீங்களா?
ஏன் அதுக்குள்ள எப்படி சாப்பிட முடியும்?
10 மணி ஆயிருமா?
10 மணிக்கு போய் சாப்பிட்டா பரவாயில்லை.
ஆ அத்து நான் வந்துட்டு இந்த பிள்ளை ஏழை வேலைகளுக்கு வடை வாங்கிட்டு வந்தேன்.
ஏன் ஆளுக்கு
வடை வாங்கிட்டு வந்து இந்த பிள்ளை உன் மருமைங்க கிளம்பி அப்படியே போய் சாப்பிட்டு வந்தேன். இப்போ 2 வேளை தான் சாப்பிட்றது.
ஆ
இப்போ 2 வேளை சாப்பிட்றது.
ரெண்டு பேரும் சாப்பிடுவியா?
ஆமாம், காலையில் நைட்டு, மதியானம் கட் பண்ணியாச்சு.
மதியம் சாப்பிட மாட்டியா? அது நல்லதா? ஏன்
உழைப்பும் கம்மி தானாம்மா நம்ம.
உனக்கும் கம்மி. 3 நேரம் சாப்பிட்டோம்னா கண்டிப்பா தொப்பை நல்லா ஏறிடும்.
தொப்பை ரெண்டாவது பசிக்கு தன்மை கம்மியாகுதோம்மா. இப்போ நல்லா உடம்பு சுறுசுறுப்பாக இருக்குது, நல்லாவும் இருக்குது.
ஆ 3 நேரம் சாப்பிட்டோம்னா நீ சொன்ன மாதிரி பசியும் குறையும்.
ஆமாம், அது வந்து
2 நேரம் சாப்பிட்டோமாக்க நல்லா சாப்பிடலாம்.
நல்லா சாப்பிடலாம், பசிக்குது நல்லா.
ஆமாம்
பசிக்கு பசி சாப்பிட்டா நோய் இல்லைன்றாங்களே.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக பசிக்காம சாப்பிட்டா அதுல இருந்து எல்லாம் வருது.
ஆமாம், அந்த கறி ஈரிண்டா ஒரு நாளைக்கு அப்போ ஒரு 3 வாட்டி அடிச்சிருவேன்
ஆ ஆ
கறிண்டா. அது இந்த ஆட்டுக்கு என்ன தான் கோழிக்கு சாப்பிட மாட்டேன்ல.
ஆ
அன்னைக்கு வந்து ஒரு வாட்டி லேசாக மனசு இழுத்துருது.
ஆ
மற்ற நாளில் 2 ஆட்டோமேட்டிக்காக 2 வாட்டி.
நல்லா காஞ்சிருச்சு இல்லையா?
நேற்று நம்ம நாத்தாங்கல்ல நம்ம இதெல்லாம் கொஞ்சம் கிறக்கமாக தெரியுதாம்மா.
தண்ணி விடலாமா? ஆ ஏ தண்ணி விடலையா?
ஒரு மருந்து வச்சுடுவோம்மா.
ஆ
அரும்பு இரும்பு ஒரு மாதிரி தெரியுது வருமா.
ஆமாம்.
இந்த ஒரு மருந்து அடிங்க, லேசாக பண்ணலா கூப்பிட்டு ஒரு மருந்து அடிச்சு விட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குமா.
ஆ ம்
அரும்பு வெட்டுருக்குன்னு சொல்லி அரும்பு வெட்டுது, காம்பு காயுதுன்னு சொல்லணுமா. இந்தா காம்பு காயுது வருங்க, காம்பு காயுது அரும்பு கட்டணும்னு சொல்லணும்.
ஆ ஆ ஆ
ஒரு நம்ம நாத்தாங்கல்ல ஏதோ ஒரு கண்டு போய் இழுத்து நெட்டு கொண்டு போயிடுச்சு. இப்போ நேற்று பார்த்தா சுரேஷ் அண்ணன் இதில்
ஆமாம், அந்த பூ கண்டு தானேப்பா, பூ கண்டு தான் நல்லா பெய்யுது.
பால்ராசன்டா கேட்டால் அவர் சொன்னால், ஏடா நான் ஒரு ரெண்டு தான் வைக்கிறேன்றாரு.
ஆமாம், அது சொன்னா ஆஹா, அப்படின்னா இங்கே இந்த ஏரியாவில் யார் மாதிரி வரவணம் சத்தம் போட முடியாது.
ஆமாம், அவரு இல்லையா சுரேஷ் அண்ணன் இல்லையா?
இப்போ எல்லா நாத்தங்கள்லையுமே அடிச்சிருக்கு,
ஒரு இல்லையா, அதில் அடிக்கலையாம்மா.
அடிச்சிருக்கு. எங்க இதில் அடிச்சிருக்கு? இப்போ போய் பாரு.
இப்போ போயிருக்கா?
ஆ அப்போ உங்கதை பார்த்துட்டு அதை சொல்கிறேங்க.
ஆ என்ன நம்ம இதில் இருந்துச்சாம்மா, சுரேஷ் அண்ணன் இதில் இருந்துச்சு.
சுரேஷில் பார்க்கல, நேற்று நாற்று பார்த்துட்டு நாளைக்கு தண்ணி விடுறா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ நம்ம இதில் இல்லை, பார்த்தேன்.
ஆ ஆ
நம்ம இதில் அங்கே இல்லை, அங்கே இல்லை. ரெண்டு ஒரு வேளை இப்போ ரெண்டு போயிருக்காங்க இல்லை.
நேற்று பார்த்து மேட்டே இருக்கு எனக்கு. நேற்று வந்தேன் அங்கே.
ஆ
அந்த இது நம்ம தாஞ்சாபுரத்தை ரெடி பண்ணுனியா?
போட்டீங்களா பீஸு?
பீஸ் அவ வந்து போட்டாள் நேற்று மாட்டிட்டு.
ஆ ஆ அதான் போக சார், அது சுமாரே போட்டு சொல்லிட்டு அப்புறம் 300 ரூபா போட்டு விட்டேன்.
ஆ.
வணக்கம் வணக்கம்.